வாழ்க இவ்வையகம் வளத்துடன் வாழ்க வாழ்க, வாழ்க இம்மாநிலம் ஆழ்ந்துணர்ந்து அமைதியாக. அன்பர்களே, உயிரும் மனமும் என்கிற தலைப்பிலே இன்றைக்கு நம்மை சிந்திக்க சொல்கிறார்கள் தத்துவஞானி வேதாத்திரி மாமுனிகள் தன்னுடைய வாழ்க்கை மலரிலே. இந்த உலகத்தில் எண்ணிறந்த ஜீவராசிகள், ஜீவ இனங்கள், உயிரினங்கள் வாழ்கின்றன. பறவைகள், விலங்குகள் முதற்கொண்டு எல்லாவற்றிலும் இந்த மனித இனம், அந்த உயிர், அதனுடைய மனம் மட்டும் ஒரு சிறப்பு வாய்ந்தது. என்னவென்றால், மற்ற எல்லா உயிரினங்களும், எல்லா உயிரினத்தின் மனமும் தான் எதற்கு பிறந்திருக்கிறோம், எங்கிருந்து வந்திருக்கிறோம் என்கிற ஒன்றை நின்று நிதானிக்க வழி இல்லாமல் இருக்கிறது. ஆனால் மனித இனத்திற்கு மட்டும்தான், அந்த மனித உயிரின் மனத்திற்கு மட்டும்தான் தான் வந்த மூலம் என்ன, தான் வந்த நோக்கம் என்ன என்று சற்று நின்று நிதானித்து சிந்திக்கிற ஒரு ஆற்றலை பெற்றிருக்கிறது. ஆனாலும் கூட தொடர்ந்து பழக்கத்தின் வழி வந்ததன் விளைவாக தொடர்ந்து தவறுகளை இழைத்து கொண்டிருக்கிற நிலை இருந்து கொண்டே இருக்கிறது என்று தத்துவஞானி வேதாத்திரி மாமுனிகள் கூறுகிறார்கள். ஞானம் என்பது நீங்கள் நினைப்பது போல வேறொன்றும் மிகப்பெரிய கடினமான பிரயத்தனப்பட்டு பெற வேண்டிய ஒன்று அல்ல, மிக எளிதானது. அதாவது வாழ்வின் நோக்கத்தை புரிந்து கொண்டு வாழும் வழியில் நல்ல செய்திகளையே, நல்ல செயல்களையே செய்து நெறி தவ நெறி தவறாது அல்லது நெறி ஒழுகி வாழ்வது என்பதே ஞானம்தான் என்று தத்துவஞானி வேதாத்திரி மாமுனி அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். அப்படி வாழ்கிற போது, அப்படி கிட்டு கிட்டுகிற அந்த ஞானமானது நம்மை நல்வழிப்படுத்தும், நமக்கு நல்ல ஒரு ஆக்கப்பூர்வமான வாழ்வை, அதன் வாழ்வின் நிறைவை, அமைதியை, இன்பத்தை கொடுக்கும். இயற்கையோடு இயற்கைக்கும் மாறாக வாழாமல் நாம் பார்த்து கொண்டாலே போதும், இன்பம் மட்டும்தான் இருக்கும், அங்கே துன்பம் ஏது என்று சொல்கிறார் தத்துவஞானி வேதாத்திரி மாமுனி அவர்கள். ஆனால் அதற்கு மாறாக பேராசை, சினம், கடும் பற்று, உயர்வு தாழ்வு மனப்பான்மை, வஞ்சம் என்று தொடர்ந்து இந்த ஆறு தீய குணங்கள் நம்மை ஆட்கொண்டு விடுகிற அந்த நிலையிலிருந்து மாறிவிட்டால் இந்த ஞானம் என்பது நமக்கு எளிதில் கைகூடும் என்று தத்துவஞானி வேதாத்திரி மாமுனிகள் குறிப்பிடுகிற அந்த செய்தியை உங்களிடத்தில் எடுத்துச் சொல்லி இன்றைய சிந்தனையை நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன், மகிழ்ச்சி.